சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ரூமுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. அப்போந்தான் ராஜாங்கம் சொல்கிறாரு, சாவித்ரி, தாமரை, மோகனா நம்ம நாளைக்கு காலையில் ஊருக்கு கிளம்பணும், அதனால் இன்னைக்கு நைட்டு மட்டும்தான் இங்கே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. இதை கேட்டதும் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. என்ன அண்ணே, இன்னும் 2 நாள் இங்கே தங்கிட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், இல்லை சாவித்திரி, எனக்கு ஊரில் 1008 வேலை கிடக்கு, இங்கே வந்து வேலையும் முடிஞ்சிருச்சு, சொல்லப்போனால் நேற்றே இங்கே இருந்து கிளம்பி இருக்க வேண்டியது, சேது காட்டுக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டதுனால தான் நேற்று நம்ம ஊருக்கு போக முடியலை, இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கிட்டு நாளைக்கு காலையில் நம்ம ஊருக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. ஐயையோ, இன்னைக்கு ஒரு நாள் பொழுது தான் இருக்கா? அடியே தாமரை, நம்ம என்னென்னமோ கனவு கண்டுட்டு வந்தோமடி. இங்கே சேது உன் கழுத்தில் தாலி கட்டுவான், சேதுக்கு உனக்கும் அப்படி இப்படி நடந்துரும், சேதுவுடைய வாரிசு உன் வயிற்றுல வளர்ந்துரும்னு என்னென்னமோ நினச்சோமடி, ஒன்றுமே நடக்கலையடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி கேட்கவும், அதான் அம்மா இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி இருக்கல, நீ அந்த வசிய மருந்தை பாலில் கலந்து எதுலையாவது கலந்து கொடு, நான் போய் அதை மாமாவுக்கு கொடுத்துட்றேன், மாமாக்கும் கை கால் எல்லாம் அடிபட்டிருக்கு, மருந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா ரூமுக்கு போகிறேன், மருந்து போட்ட மாதிரியும் ஆச்சு, நம்ம திட்டம் நடந்த மாதிரியும் ஆச்சுல அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும், அப்படி போடு தாமரை, நீ என்னுடைய மகளாச்சே, இப்படி தாண்டி யோசிக்கணும்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரிம்மா அந்த வசிய மருந்தெல்லாம் எங்கே வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், அது பேக்கில் தாண்டி இருக்குன்னு சாவித்திரி சொல்லவும், சரிம்மா வா நம்ம போய் அந்த பாலில் கலந்துருவோம், நான் மாமாவுக்கு கொடுத்துட்டு வாரேன், நான் மருந்து போடுற மாதிரி மாமா ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லுது. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரியும் பார்த்தா கிச்சனுக்கு போயிட்டு பாலை காய்ச்சி அதில் வசிய மருந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே மோகனாவும் தமிழும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தை நான் அவர்கிட்ட போய் சொல்லிட்டேன், அது எனக்கு ரொம்ப மனசு உறுத்தலாகவே இருக்குதா, அந்த காட்டுக்குள்ளே கூட அம்புட்டு நேரம் 2 நாள் நைட்டு காட்டுக்குள்ளேயே தங்கியிருந்து யானைக்கிட்ட சிக்கி எவ்வளவோ போராடி என் வயிற்றுல பிள்ளை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்னென்னமோ ஆசையில் அந்த மந்திர பூவை பறிக்க அவ்வளவு பாடுபட்டிருக்கிறாரு. இவ்வளவு பாடுபட்டு அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து காட்டுச்சம்மனுக்கு வச்சு சாமி கும்பிட்டு வரக்கிட்ட நான் பொய் சொல்லிட்டோமன்ட்டு எனக்கு மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்குது, தினம் தினம் சாகடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் புலம்பவும், சரி தமிழ், நடந்தது நடந்துருச்சு, ஆனால் அந்த உண்மை மட்டும் சேதுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வை, அவன் ரொம்ப உடஞ்சி போயிடுவான், அவனை அவனே ஏதாவது பண்ணிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, அதனால் நீ உண்மையை சொல்ல வேணான்னு தான் நான் சொன்னேன், அதை உண்மையாக்க வேணாம்னு நான் சொல்லவே இல்லை, அதனால் நீ நினச்சா நீ சொன்ன பொய்யை கண்டிப்பாக உண்மையாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்கிறாங்க.
எனக்கு புரியலையாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், உனக்கும் சேதுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீயும் சேதுவும் புருஷன் பொண்டாட்டி, சேது உன் மேலே கொஞ்சம் மனஸ்தாபத்தில் இருக்கான், அது உண்மைதான். ஆனால் அதுக்காண்டி நீ அவனுடைய பொண்டாட்டி இல்லைன்னு நீயும் சேதுவும் பழையபடி வாழ ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக சேதுவுடைய வாரிசும் உன் வயிற்றுல வளரும். அதோட அறிகுறி தான் இன்னைக்கு சேது விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கு பிரகாசமாக எரிஞ்சிச்சு கூடிய சீக்கிரமே சேதுவுடைய வாரிசு உன் வயிற்றுல வளரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த அம்மனுடைய அருளால் கண்டிப்பாக இன்னும் 10 மாசத்துல கூட நீ சேதுடைய பிள்ளைய பெத்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீ சேது மனசு கோணாமல் நடந்துக்க. சேது என்னதான் உன் மேலே வெறுப்பை காட்டினாலும் நீ சேதுக்கிட்ட கோவப்படாமல் சேதுக்கிட்ட நீ எப்படி பழையபடி எப்படி இருப்பியோ அப்படியே அதே மாதிரியே இரு. அதை விட்டுட்டு பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சேதுக்கிட்ட பேசாமல் இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா தமிழ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ் நீ என்ன சாவித்திரி ரூமுக்கு போய்கிட்டு இருக்க, ஏன் தமிழ் நீ சேது கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்குறாங்க. இல்லத்த நான் அவர் ரூமுக்கு தான் போனேன், சாவித்திரி அம்மா தான் சொன்னாங்க அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அம்மா கூடையும் தாமரை ரூமில் தான் இருக்கேன், அதனால தான் நான் சாவித்திரி அம்மா ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னது இது தப்பாச்சே அப்படின்னு சொல்லிட்டு, இரு தமிழ், இன்னைக்கு ராத்திரி நீ சேது ரூமில் தான் தங்கணும், உன் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு நீ சேது ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்கிறாங்க. அத்தா அவர் ஏதாவது சொன்னாருன்னா என்னத்தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நீ பேக் எடுத்துகிட்டு வா நான் சேதுக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா சொல்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா தாமரை வேகமாக பால் எடுத்துகிட்டு வந்து சேதுக்கிட்ட, இந்தாங்க மாமா கை கால் எல்லாம் காயமாக இருக்குல்ல, இந்தாங்க இந்த பாலை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதோ, சரி தாமரை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்தா அந்த பாலை வாங்கி குடிச்சிடறாரு. சரி தாமரை நீ போ, நான் கொஞ்சம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மருந்தெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சரிங்க மாமா நானே கூட இருந்து மருந்து போட்டு எடுத்துகிட்டு வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கே சேது இல்லை பரவாயில்ல தாமரை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலை குடிச்சிட்டு கதவை பூட்டிடுறாரு. இங்கே தாமரை என்னம்மா கதவை பூட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. இருடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்கையில தான் இங்கே மோகனா தமிழை கூட்டிகிட்டு வராங்க. இவங்க எதுக்கு இவளை கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்துக்கிட்டு இருக்கு. சேது சேது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா கதவை தட்டவும், என்ன சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இல்லை சேது, தமிழுக்கு இன்னைக்கு உன்னுடைய ரூமில் தான் தங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும், தமிழும் சாவித்திரியும் அந்த ரூமில் தான் தங்கிட்டு இருக்கிறாங்க, அதனால அங்கேயே தங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. இல்லை சேது, நான் சொல்கிறத நீ கேளு, தமிழ் இன்னைக்கு உன்னுடைய ரூமில் தான் தங்கட்டும், இதில் எதுவும் உனக்கு பிரச்சனை இல்லையப்பா, நான் தான் நம்ம ஊருக்கு போக போகிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னது, சரிங்க சின்னம்மா நாளைக்கு தான் நம்ம ஊருக்கு போக போகிறோம்ல, அப்புறம் என்ன, சரி தமிழ் நீ வா உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தமிழை உள்ளே கூப்பிடுறாரு. இங்கே சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. போச்சு போச்சு அம்மா, நான் வேற வசிய மருந்தை கலந்த பாலை வேற மாமாவுக்கு கொடுத்துட்டேன், அவரும் குடிச்சிட்டாரு, இவ வேற ரூம்குள்ளே போகிறா, நம்ம என்ன நினச்சோம்னு இங்கே என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா மாற்றி மாற்றி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.